வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். விஜயுடன் கூட்டணி முடிவை அறிவித்த அரசியல் கட்சிகள் மெகா கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி. திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது கரூர் துயரம் பிறகு அதிமுக பாஜக கட்சிகள் தவெகவுக்கு ஆதரவு தெரிவித்து வருவதால் என்டிஏவில் விஜய் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது என்றும் பேச்சுக்கள் எழுப்பப்படுகிறது அரசியல் வட்டாரத்தில். மேலும் இந்த நிலையில் விஜயை என்டிஏவில் இணைப்பது குறித்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் ஆலோசித்து பிறகு முடிவு எடுக்கப்படும் என்று வந்து பார்த்திங்கன்னா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் வந்து ஒரு பக்கம் தெரிவித்திருக்கிறார். ஏன்னா தமிழகத்தில் என்டிஏ கூட்டணியை விரிவுபடுத்த விரும்புவதாகவும் பாஜக வந்து கூறுகிறது. இது விஜயுடனான கூட்டணியை கிட்டத்தட்ட உறுதி செய்ய உள்ளதாகவே தெரியப்படுகிறது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா விஜய் இதற்கு ஒப்புக்கொள்வாரான்னு கேட்டிங்கன்னா அதற்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அவர் வந்து சொல்லிட்டார் முன்னாடியே, கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் இருக்கக்கூடிய கூட்டணியில் வந்து இணைய மாட்டேன் அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் தெரிவித்ததன் காரணமாக இந்த கூட்டணிக்கு செல்வாரா என்பது சற்று வந்து சந்தேகத்திற்குரியதாக இருக்கிறது. ஆனால் அதிமுக தனியாக இருந்தால் விஜய் கூட்டணி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட்டணி வந்து இணைய போகிறது. ஏன்னா வந்து இப்போ சற்று வந்து அதிமுகவில் பிரிந்து சென்றவர்கள் ஒரு தனி புதிய கூட்டணி வந்து நேற்று அறிவிச்சிருக்கிறார்கள். ஸோ அந்த கூட்டணி விஜயை நோக்கி வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்கு ஆதரவு என்பது அதிகமாக இருக்கும். மற்ற மாற்று கட்சிகள் தேமுதிக வந்து இன்னும் வந்து எந்த கூட்டணி இணைய போகிறேன்னு வந்து சொல்லலை. பாமக பொறுத்த வரைக்கும் வந்து அதிமுக பக்கம் சாய வந்து கொஞ்சம் தொடங்கி இருக்கிறார்கள். ஸோ அதிமுக பக்கம் கூட்டணி அமைத்தால் அவர்களுக்கு வந்து பெரும்பான்மை என்பது பெரும் விதத்தில் வந்து கிடைக்கும். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது வந்து நம்மளுடைய முக்கிய அங்கமாக இருக்கக்கூடிய தவெக புதிய கூட்டணியை வந்து அமைக்கப் போகிறதா இல்லை தனித்து வந்து களம் காண போகிறதா என்பதனை ஓரிரு மாதத்துக்குள் வந்து பார்த்திங்கன்னா தெரிந்துவிடும். இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா என்டிஏவில் விஜய் அவர்கள் இணைய வைப்பதற்கான வேலைகளை பாஜக தீவிரமாக முயற்சிக்கிறது அப்படின்ற பேச்சுக்கள் தான் வந்து அரசியல் வட்டாரங்களில் உலாவிக் கொண்டிருக்கிறது. மேலும் இதனை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்ட நகர்வுக்கு அரசியலை வந்து எடுத்துக்கொள்ளும் விதமாக புதிய ஒரு கூட்டணி விஜய் அமைக்கப் போகிறார் என்ற பேச்சுக்களும் வந்து வலுவாக எழுந்திருக்கு. ஏன்னா அரசியல் கருத்தாளர்களும் அரசியல் நோக்கர்களும் வந்து கூறுவது என்னவென்றால், தற்பொழுது வந்து கூட்டணி கட்சிகளின் வந்து பலம் இல்லைன்னா கொஞ்சம் வந்து கஷ்டங்க ஒரு சில இடங்களில். ஏன்னா வந்து தனித்து நிற்கலாம், புதிய வரவாக வேறு இருக்கிறீங்க, நிற்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆதரவு வந்து நெருங்க, அதாவது அடிமட்ட லெவலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேஸ்மெண்ட் அதிகமாக போட்டால் தான் தற்போது ஆதரவு என்பது கிட்டும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வெற்றி பெற முடியும். ஸோ அதற்கு கூட்டணி தேவை அப்படின்றதையும் வந்து ஒரு சில கருத்தாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அதனை வந்து முடிவு செய்வது என்பது தவெகவின் தலைமை மட்டுமே. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தான் வந்து அந்த துயர சம்பவம் முடிஞ்சிருக்கிறது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா விஜய் வெளியே ஆரம்பிச்சு விட்டார். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முத்துராமலிங்க அவர்களுடைய குரு பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அலுவலகத்திலே வந்து அவருடைய உருவப்படைக்கு மாலை போட்டு மரியாதையும் செலுத்தி இருக்கிறார். அதன் பிறகு தான் வந்து அரசியலை வந்து நகர்வாக நகர்த்தி கொண்டிருக்கிறார். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அது வரைக்கும் வந்து அந்த துயர சம்பவத்தால் எந்த ஒரு அறிவிப்பும் எந்த ஒரு ஃபோட்டோவும் எந்த ஒரு அறிக்கையும் வந்து வெளியிடாத தவெக தற்போது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டிருக்கிறது. ஸோ கூட்டணிக்கான முடிவுகளும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள். ஸோ இப்படி இருக்கையில் தற்பொழுது இந்த மாதிரியான அரசியல் கட்சிகள் வந்து இன்னும் இணைந்தால் விஜய்க்கு பலமான்னு கேட்டிங்கன்னா அவருடைய வெற்றிக்கு இன்னும் எளிதாகிவிடும் என்பது தான் வந்து மக்களுடைய கருத்துக்களாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை. மேலும் இந்த ஒரு தகவல் அரசியல் வட்டாரத்தில் பெரும் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். இது போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.